அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகள் எப்போதும் எங்களுக்கு வசியமாக இருக்க வேண்டாம், எங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டிய ஒரு சில நேரங்களில் மட்டும் எதிரிகள் எங்களுக்கு வசியமாக இருக்கும்படி செய்ய முடியுமா, இது சாத்தியமா என்று நமது அன்பர்களில் ஒரு சிலர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவர்களுக்கும் இது போன்ற சந்தேகம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவக்கூடிய வகையிலும் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. எதிரிகளை முழுவதுமாக வசியம் செய்து வைத்து கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதும் முன்னேற வேண்டும் என்ற வேகமும் இல்லாமல் போய்விடுகின்றது. எதிரிகள் எப்பொழுது எங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் மட்டும் எங்களுக்கு வசியமாகி இருந்து தேவையில்லாத நேரங்களில் அவர்கள் இஷ்டம் போல் இருக்கச் செய்ய வழிமுறைகள் சொல்லுங்கள் என்று கேட்டிருந்தீர்கள். உங்களுக்கு உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் உங்களுக்கும் அவருக்கும் நேரடியாக தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களுக்கு வரும் பொழுது நீங்கள் சொல்வதை கேட்டு எந்த விதமான எதிர்ப்பும் சொல்லாமல் அமைதியாக உங்களுக்கும் உங்கள் சொல்லுக்கும் வசியமாக இருக்கக்கூடிய தற்காலிக வசியம் செய்வது இன்று நாம் காணப்போகின்ற விஷ்ணு கிராந்தி மூலிகை. தற்காலிகமாக எதிரிகளை உங்களுக்கு வசியம் செய்து வைக்கக்கூடிய இந்த மூலிகையினை எடுப்பதற்கு அமாவாசை என்று வரக்கூடிய புதன்கிழமையில் இந்த மூலிகையை நீங்கள் முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் சொல்லி படையலிட்டு பலி கொடுத்த பிறகு எடுத்து வந்து இந்த வேரினை கல்வத்திலிட்டு அதனுடன் சுத்தமான கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய காராம்பசு என்று அழைக்கப்படும் நாட்டு பசுமாட்டின் நெய்யில் மட்டுமே இந்த வேரினை அரைக்க வேண்டும். நன்றாக அரைப்பட்டு மை பதத்திற்கு வந்த பிறகு இதனை நீங்கள் எந்த ஒரு எதிரி உங்களுக்கு தற்காலிக வசியம் ஆக வேண்டுமென்று நினைக்கின்றீர்களோ அவரை பார்க்க செல்லக்கூடிய நேரத்தில், குறிப்பாக உங்களுக்கு எதிர்த்து பேசாமல் அந்த எதிரி இருக்கும் பொழுது அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்களுக்கு செல்லும் பொழுதோ அல்லது உங்களுக்கு சாதகமான சில காரியங்கள் நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்ற இடத்திற்கு செல்லும் பொழுதோ இந்த மையினை வடக்கு பக்கமாக நின்று கொண்டு உங்களுடைய முகத்தை நீங்கள் கண்ணாடியில் பார்த்து கொண்டு நெற்றியில் மை வைத்து செல்ல வேண்டும். நீங்கள் வைத்து செல்லக்கூடிய இந்த மையானது உங்களுடைய எதிரியானவர் நீங்கள் அந்த இடத்தில் இருக்கும் வரை உங்களுக்கு தற்காலிகமாக முழுமையான வசிய முறையில் கட்டுப்பட்டு நடக்கச் செய்யக்கூடிய வாய்ப்பினை உங்களுக்கு கொடுக்கின்றது. நீங்கள் அந்த நபர் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கும் வரை அவர் உங்களுக்கு முழுமையாக தற்காலிக வசியத்திற்கு உள்ளாவார். அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு சாதகமாக என்ன பேச வேண்டுமோ, என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து முடித்து வந்துவிடலாம். நீங்கள் அந்த இடத்தை விட்டு அகன்ற பிறகு உங்களால் அந்த நபருக்கு ஏற்பட்ட தற்காலிக வசியமானது இல்லாமல் போய்விடும். எனவே உங்களுக்கு என்ன வேலைகள் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதை அந்த நபரின் பக்கத்தில் இருக்கும் பொழுதே சரியாக செய்து முடித்துவிட்டு வந்துவிட வேண்டும். மீண்டும் அதே நபருக்கு ஒரே நாளில் மறுபடியும் இதை செய்ய முடியாது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு ஆக வேண்டிய அனைத்து காரியத்தையும் அந்த நேரத்திலேயே தற்காலிக வசியத்தில் அவர் கட்டுண்டு இருக்கும் போதே செய்து முடித்து கொள்ள வேண்டும். விஷ்ணுகிராந்தி மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் நமது காணொலியில் வந்துள்ள இந்த முறையை பயன்படுத்தி உங்களுடைய எதிரிகளை தற்காலிக வசியம் செய்து உங்களுடைய வேலைகளை முடித்து கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.